ஒரு பாடல், நல்ல பாடல். என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல, இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவு நான் தகுதியும் இல்லை. நீங்கள் என் கூட சேர்ந்து பாடுங்கள். நிச்சயமாக இந்த பாடல் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கரங்களை தட்டி நாம் சேர்ந்து உயர்த்துவோம். ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி எங்களோடு இணைந்து உள்ளம் திறந்து பாடுங்க. நம் நடுவிலே கர்த்தர் இருக்கிறார். என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியில்லை. மாறாமலே உடனிருந்தீ விலகாமலே நடத்தி வந்தீ, மாறாமலே உடனிருந்தீ விலகாமலே நடத்தி வந்தீ. ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே. கைதட்டி பாடலாமா? ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே. நல்ல கரங்களை தட்டி எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. என் வாழ்க்கையில சத்துருவானவன் தேவ வைத்திருக்க திட்டங்களை அழிக்க நினைக்கிறான். சில மனிதர்கள் என் வாழ்க்கையில இப்படி நடக்குமா, இவன் அழிந்து போவானா என்று எண்ணி எதிர்பார்த்திருக்கிறவர்கள் முன்பதாக நான் எதிர்பார்க்கிறதை, நான் ஜெபிக்கிறதை எனக்கு அற்புதம் செய்கிற கர்த்தர் இந்த நடுவில் என் கூட கைத்தட்டி நல்லா சேர்ந்து பாடுங்க.
எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா, வழியறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா. ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமான. நல்ல கரங்களை தட்டி சேர்ந்து பாடுங்க பார்க்கலாம். ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமா. போதாது, நல்ல சந்தோஷமா. ஆச்சரியமானவரே, ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே. நல்ல கரங்களை தட்டி சறுக்கலிலும் கண்ணீரிலும் உங்களை விழுந்து விழுந்து போகாதபடி கர்த்தர் நம்மளை பாதுகாத்திருக்கிறார். அக்கினி நடுவே ஊடாக நடந்தாலும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு ஈடாக சரியாய் நம்மை மகிழ்ச்சி ஆக்கின கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த ஆராதனை மூலமாக நீங்கள் கண்ட துன்பங்களுக்கு ஈடாக நன்மையை தருவாராக. என் கூட சேர்ந்து பாடுங்க. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவர். நல்ல கரங்களை தட்டி சேர்ந்து பாடலாமா? ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமான. நல்ல சந்தோஷமா. ஆமென். ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே.
என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீ விலகாமலே. எத்தனை பாதையில பாராமலே உடனிருந்தீ விலகாமலே நடத்தி வந்தீ.
மாறாமலே
ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. நல்ல சந்தோஷமா ஓ ரகதலமா சந்தலனா அதிசயமானவரே.
ஆச்சரியமானவரே, வாழ்வின்
நல்ல கரங்களை தட்டி சொந்த பிள்ளையாக நம்மளை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் சொன்ன கர்த்தர் இந்த ஆராதனை தேவ தயவு உங்களுக்குள்ளே வரும். மகிழ்ச்சியா பாடுங்க, சந்தோஷமா பாடுங்க. உங்க காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவாராக. எஸ், ஹல்லேலூயா. சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தி, சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தி, இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொள்வீ. இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொள்வீ. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவர் யெகோவா யிரே,
ஆச்சரியமானவரே,
எல் ஷடாய் அதிசயமான. இன்னும் சத்தமா கரங்களை தட்டி ஆவியானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமான. நீங்க பாடுங்க, படுக்கையில இருந்தா கூட பாடுங்க. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவர். அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் உன் நடுவில் இருக்கிறார். மகளே, நீ பயப்படாத. ஹல்லேலூயா. டாக்டர் எல்லாம் முன் குறித்திருக்கலாம், உன் கர்ப்பம் அடைக்கப்பட்ட நிலைமையில இருக்கலாம், எனக்கு ஒரு நல்ல வேலை இல்லை என்று நீ கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனா நீ கவலைப்படாத. ஹல்லேலூயா. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் கர்த்தர் உனக்கு தருவா. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பா. இதுவரை நீ காணாத அற்புதத்தை, இதுவரை நீ கேட்காத ஒரு அதிசயத்தை ஆண்டவர் கேட்கும்படி செய்வாராக. நீ என் கூட கைத்தட்டி பாடுங்க. ஹல்லேலூயா. எஸ். எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே, வழி அறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களா, வழி அறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசய கரபலபசந்தலமா. ஆமென். ஆச்சரியமான நல்ல கைத்தட்டி பாடுங்கம்மா. நம்முடைய ஆண்டவர் ஆச்சரியமானவர். நமக்கு அற்புதங்களை செய்கிற கர்த்தர் ஆச்சரியமானவரே. ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, ஆச்சரியமானவரே என் வாழ்வின் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீ தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. என் வாழ்விலே, என் வாழ்விலே நீ பாராட்டின, சொல்லுங்க எல்லாரும், தயவுக்கெல்லாம் பாத்திர நல்ல ஆண்டவரே, இதுவரையில் அதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை.
தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல, இதுவரையில் நீ தாங்கினதற்கு
மறவா உடனிருந்தி விலகாமலே நடத்தி வந்தி, மாறாமலே உடனிருந்தி விலகாமலே நடத்தி வந்தி. ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசய. கைத்தட்டி பாடுங்க. ஆமாம்மா, நம்ம ஆண்டவர் ஆச்சரியமானவர். நான் உனக்கு இப்பொழுதே ஒரு புதிய காரியத்தை செய்வேன் என்று சொல்லுகிற கர்த்தர் இந்த ஆராதனை வேளையில ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே போகிறவரே ஆச்சரியம். ஒவ்வொரு வீட்டு மேலே இந்த தேவ பிரசன்னம், ஒவ்வொரு வீட்டு மேலே அந்த கிருபை, அந்த தேவ மகிமை, தேவ மகிமை. ஆச்சரியமானவரே,
வாழ்வின்
அதிசயமானவரே. நல்ல கரங்களை தட்டி என் கூட சேர்ந்து பாடுங்க. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்து போய் கிடக்கிறீங்களா? எனக்கு யாரும் தூக்கி விட யாருமே இல்லை. என் தகப்ப இருந்தா எனக்கு இதை செய்திருப்பாரு, என் தாய் இருந்தா எனக்கு இதை செய்திருப்பாங்களே, அப்படி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? ஆனா இந்த கால வேளையில என் தேவன் உன் நடுவில் வருகிறார். என் மகளே, உன்னை பலப்படுத்துகிறார். நீ எந்த நிலைமையில இருந்தாலும் உன்னை கைப்பிடித்து தூக்கி எடுக்கிற கர்த்தர். ஓ, இன்னைக்கு நீ அற்புதத்தை பார்ப்பா, இன்னைக்கு ஒரு அதிசயத்தை நீ பார்ப்பா. இதுவரைக்கும் கேட்காத ஒரு நன்மை உனக்குள்ளே வரும். கையை தட்டி ஆமேன்னு சொல்லி துதிங்க பார்க்கலாம். கரபலபா சிகபரபலபரபா. துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு ஈடாக சரியாய் கர்த்தர் நன்மை செய்வா. கர்த்தருடைய நன்மை உனக்குள்ளே வருகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி சேர்ந்து சொல்லுங்க. சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சறுக்கலிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழ செய்தீ. துன்பங்களை இந்த நாட்களுக்கு சரியாக என்னை மகிழ செய்தீ. ஆச்சரியமானவரே என் வாழ்வில் அதிசயமா ஆச்சரியமானவரே.
ஆச்சரியமானவரே
Glory to God.
அதிசயமானவரே, ஜீசஸ், ஆச்சரியமானவர், ஆச்சரியமானவரே, ம், அதிசயமான.
அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே,
இன்னும் கைத்தட்டி சந்தோஷமா, ஆச்சரியமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே.
ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே.
நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லி பாடுங்க. ஹல்லேலூயா.